பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் சென்னை வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு அவைத்தலைவர் மதுசூதனன் தலைமையில் தொடங்கியது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு முதல் முறையாக நடைபெறும் பொதுக்குழு கூட்டம் இது. மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் 3000 பேர் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டத்தில் ஜெயலலிதா மறைவிற்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். மேலும் கூட்டத்தில் ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பொதுக்குழு கூட்டத்தில் மொத்தம் 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் முதல் தீர்மானமாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிற்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஜெயலலிதா உடல் நலம் பெற பிரார்த்தனை செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் சசிகலாவின் தலைமையின் கீழ் பணியாற்ற உறுதியேற்று அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜெயலலிதா மறைவின் போது சட்டம் ஒழுங்கை காக்க உதவிய மத்திய அரசிற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜெயலலிதாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்றத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் வெண்கலச் சிலையை நிறுவ மத்திய அரசிற்கு கோரிக்கை விடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜெயலலிதாவின் பிறந்த நாளை தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாட வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதோடு நிகழ்ச்சியின் முடிவில் முதலமைச்சர் ஓ panner selvam பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: அதிமுக பொதுச் செயலாளராக vk sasikala தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதோடு பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்குமாறு சசிகலாவிடம் வலியுறுத்த உள்ளோம் என அவர் கூறியுள்ளார். இதுபோல மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள BioScope சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.